தீமுத்து ஆட்சியில இருந்து போற வரைக்கும் மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம் நீங்க பாத்துக்க நாங்க திரும்ப எலெக்ட்ரல் பானம் எல்லாம் கொடுப்பாருங்க நீங்க ஆயிரம் கோடி கூட நீத்துல இருக்க எல்லாம் படம் குடுக்காம தான் மறுபடியும் எலக்ட்ரல் நிற்போம் இனி சரி போறது கிடையாது தீமுத்து ஆட்சியில இருந்து வெளிய போற வரைக்கும் வெறுங்கால நீ பாத்துக்கலாம் வாங்க என் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துறோம் சகோதர சகோதரிகளை ஒரு துயரமான நேரத்தில் அந்த பத்திரிகையான சந்திப்பில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியலில் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பவர்களாக இருக்கிறோமா இல்ல நாமளும் பத்தோட பகனோடுமா இருக்கிறோமா இல்ல அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்துல ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க கொஞ்சம் நல்லா பேசாம இருங்க கொஞ்சம் பேசாம சேரல் உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுத்ததுன்னா ஹிந்தி தீர்ப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாதம் நாங்க இந்தி திருப்பு இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாசம் நாங்க வடக்கு தெற்கு இல்லைன்னு சொல்லுவோம் பாதி நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நம்ம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்ல சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கி கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான்னு பல இடத்துல நானே நான் கேள்விகள் கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகள முக்கியமான கேள்வி நான் அரசியலே தொடர வேண்டுமா என்று கேள்வி தமிழகத்தில் பட்ட பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோலில் நைட்டு வந்து மாசு இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாசுக்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்துல பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமா தான் இருக்கு எப்பவுமே குறையலைங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல கைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அது முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுக இணைத்துக்கொண்டு புகைப்படமோ அவங்க பக்கத்துல இருப்பது போல புகனூர்ல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறோன்னு திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாரு இவர்கள் திமுக நிகழ்வில் பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுகவினுடைய முக்கியமான நிகழ்விலே பங்கெடுப்பது எங்க பாரு மக்களுக்கு சாப்பாடு போடுறன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு திமுக சார்பாக அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை ஒன்றில் கொடுக்குறோம் கட்சி பத்திரிகையில அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க முரசொழியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாமல் இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேற்று கிளைக்கு சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்னு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரன் அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா இருபத்தொரு நாளைக்கு ஒரு நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்லு நீ ஒழுக்கமா இருக்கேன் கையில் போட சொல்லி ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெரியல் நடக்கக்கூடிய விஷயம் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார் இதுதான் எங்களுக்கு கோவம் அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவில் திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபிசருக்கு கிரைம் கான்ஸ்டபிளுக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிளுக்கு எல்லாம் தெரியும் அண்ணன் அவன் திமுக தானே பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பெரிய நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கன்னு திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கு இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் தான் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் டிராக்கிங் நெட்ஒர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி பண்ணோடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் ப்ரொடக்டட் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி அஃபேர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் தூ காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வைக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரம் கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் ஹிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவுல வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணும் வெக்க டிமு திமுக அவராவது மரியாதை இருந்தா வெக்க பண்ணையா நீங்கலாம் வெக்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிக்கிறீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத குடுத்துருக்கீங்கல்லையா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்கீங்க மனுஷங்களையா நீங்கலாம் தூ அதுல அமைச்சர்கள் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா வச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவர வச்சு வெக்க பண்ணையா நீங்க மனிஷ்டா இருக்கிறது வெக்கப்பட்னு இந்த ஒரு கட்சி பொறுப்புகள் இருக்கிறதுனால மரியாதையா பேசிட்டு இருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெங்காய பொறுப்புல இருக்க அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிட்டு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு வெக்கப்படும் திமுக இருந்தான் சொல்லியா திமுக பொறுப்பில் அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமாக வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அந்த எஃப்ஐஆரை படிச்ச ரத்தம் கொதிக்கலாம் ரத்தம் கொதிக்க என்ன எஃப்ஐஆர் என்ன எஃப்ஐஆர் கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு மை வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவு எத்தனை நாளைக்கு சாவரும் அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கால இன்னும் ஆரம்ப பண்ணுவாரு திமுக டாக்ஸ் கொடுக்கல மயிர் கொடுக்கல மட்டை கொடுக்கல அதுக்கு வந்து மீட்ல வேலை இல்லாமல் நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசணும் இல்லையா தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறோமோ இருக்கு அரசு தாரி துப்புறமா தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக நான் ஒரு சங்கல் ஐயோ கட்சினா வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி போயிடுச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருநாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைம் அரசு பண்ணுவீங்க நான் கேட்டேன் எங்களுக்கு தனியாக எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா இல்லை எங்கள் வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை கொண்டாங்க பண்ணி அனுப்பிப்பான் அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலிருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களுக்கு டீல் பண்ண போறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆபீஸ் வருவோம் எங்க ஆளு எல்லாம் காலம் காத்தாலும் எட்டு மணி வருவாங்க நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்தை பிடிச்சிட்டு போகலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நீ பத்தாயிரம் போலீஸ் இறக்கிய பார்த்தலாம் நானும் ஒரே இடத்துல அப்படியே என் அந்த தொண்டனை லட்டு அமுத்துற மாதிரி அமுதி போயிடுவீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து நிப்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாவளை நாளைக்கு என்ன செய்ய போறன்னு சொல்ற கேள்வி எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்க ஊடக பலம் இருக்கு உங்க சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தேக்கு நீ பிரிச்சு வேலை முடிச்சு போச்சு உங்க கையில எல்லாம் அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சமூக நீதி பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு நான் வழி நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சமூகம் சூரசமுகார பெருமை இந்த இந்த தீவனம்ல அளிக்கும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ள சாட்டை என்ன அடிச்சு நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் போட மாட்டேன் இந்த அரசியல் நானும் மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்து முடிவு வரணும்னு முடி வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை ஆக நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டு இருக்கேன் நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு முடிச்சு அதை செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இரண்டு வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் போகணும் பிப்ரவரி ரெண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக முருகபெருமான முறையிட போறேன் எல்லாத்துட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு காலகட்டத்தில் வேலை இல்லாமல் கால லெட்டர் எழுதி மூணு பேர் வேலை இல்லாம அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்க எல்லாம் வயலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை கடிதம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு அடி எழுதியாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் வேலை இல்லாமல் முக்காவது ட்விட்டரில் போகிறவங்க வேலை இன்னி பார்த்துக்கலாம் அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்கள் பேசுறீங்க சோசியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்க பேசுறீங்க கேட்டால் அப்படியே கட்சி போர்வீன ஒன்று நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை அரசியல் கட்சியில நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனா நீங்க வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூ நீங்க தமிழ்நாட்டுல பேசுறது ஆனா டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் நீங்க போறது ஆனா மீத்தன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் நீங்க போறது எத்தனை போறது வேற வேற இதேதான் வேலை இல்லை அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணி என்னுடைய இன்னத்திற்கு வெளியே நான் கொடுத்துட்டு வரேன் பாரதிய ஜனதா எந்த தொண்டனையும் இது நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுங்கள் நீ யாரு செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடமை தீய சக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழர்கள் அழிக்கணும் வர வழி இல்லை படிக்கிற மாதிரி எத்தனை கேங்ரேக் எத்தனையா பண்ணுது என்னையா பண்ணுது தெரியாமல் கேட்குறேன் பதினாலு ட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு கேங்ரேக் ஆஃப் எம் குமன் அக்யூஸ்ட் யார் கவிதாசன் என்ன நடத்தினா உதயநிதி ஸ்டாலின் ஃபேன் கிளப் ஒருத்தன ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யூத் விங் ஆஃப் டிஎம்கே செக்ஷுவல் அசால்ட் ஆஃப் உமன் போலீஸ் கான்செப்ட் லட்சம் இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கேங் ரேப் ஆஃப் டுவெண்ட்டி டூ இயர் ஓல்டு உமன் இன் விருதுநகர் ஆஃப்டர் பிளாக் மெயிலிங் ஒரு வீடியோ கேட்ட கட்சி அப்படி யாருமே இல்லை இல்லை போய் சொல்கிறாரு அண்ணாமலை வந்ததுக்கு அது வேலையை நாம் செய்கிறாரு ஆனால் பத்திரிகை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமலாம் அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிவிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதுதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு பங்ஸ்டமர் மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துரும் எதுக்காக இருக்கணும் என்ன வளர்த்து அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளிவா பேசுங்க கேள்வி கேள்வி எனக்கு ரோட்ல வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏ சரி உங்க ஓட்டு நீங்க போட மாட்டேங்க சரி இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷன் தூக்கிட்டு வாய்ப்பு எலக்ஷன் சரி ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீங்கள அதை கேட்கணுங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டுல நடந்ததுதான் சும்மா இருப்போம்னா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேச வேண்டும் எதுக்கு அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் பண்ற எதுக்கு ரவுடி சீட்ல வைக்கலன்னு கேளு ஒரு பேர் கமிஷனர் வேலை சொல்லு குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பத்திரிகை பண்ணிக்கலாம் இதை தவிர வேற எந்த இது சம்பந்தமான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லுவோம் ஆனால் கோயம்புத்தூர் இதாயிடுச்சு கரண்ட் போயிடுச்சு இதெல்லாம் இன்னைக்கு என்ன நாளைக்கு நாளான்னைக்கு கரண்ட் போனது தண்ணி இல்லாதது டாய்லெட்ல தண்ணி வராதெல்லாம்